கோயில்கள் அரசு நிர்வாகத்துக்கிட்ட இருக்கக்கூடாது.
நேற்று வரைக்கும் திருப்பரங்குன்றம், இன்னைக்கு அடுத்தது அர்ச்சகர் தட்டில் காசு போட்டிங்களா இல்லையாங்கிற சர்ச்சை. எதையாவது ஒன்றை கிளப்புறாங்க. ஆர்எஸ்எஸ் ஒரு இடத்துல நுழைஞ்சாதான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வருது. இப்போ திருப்பரங்குன்றம் மாதிரியான ஒரு முக்கியமான மையத்தை யார் செதைச்சா? யார் இது போல் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுற சுச்சுவேஷனை கொண்டு வந்தா? மதுரை எய்ம்ஸ் இன்னும் கட்டலை. பிரதமர் ரெண்டு தடவை வந்து அடிக்கல் நாட்டில் திட்டம். அவமானமா இல்லையான்னு நான் கேட்குறேன். அண்ணாமலைக்கு அவமானமா இல்லையா? அந்த பசங்க ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தா கூட அந்த பொட்டல் காட்டில் தான் வந்து நின்று எடுக்கணும். அதனால ஒன்றும் பண்ணலாம். எல்லாம் கிராஜுவேட் ஆனவர் கையில் ஒரு செங்கலை வச்சுக்கிட்டு நாங்கள் எய்ம்ஸில் படித்தோம்னு காட்டலாம்.
ஊதாரித்தனமான திட்டங்களுக்கெல்லாம் வந்து எப்படி செலவு பண்றது, கடன் வாங்குறது?
இலவச திட்டங்கள்னே சொல்லியிருக்காங்க. நான் கேட்குறேன், வானதி ஸ்ரீனிவாசன் இதே வார்த்தையை சட்டமன்றத்தில் பேச தயாரா?
ஸ்டாலின் அடிபணிய மாட்டோம்னு பிரச்சாரத்துல பேசுறாரு.
யாருமே அடிபணிய கூடாது, இது ஜனநாயக நாடு. இதை கண்டிக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜகவுக்கு வக்கு இல்லைன்னா தமிழ்நாட்டுல கட்சி நடத்தாத, நீ கழட்டிட்டு போன்ற நான் நீ கூடாரத்தை கழட்டிட்டு போ, இங்க இருக்காத.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சிந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும் திமுக அரசாங்கம் வந்து ஒன்றிய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதியும் ஒதுக்கப்படலை, தமிழ்நாட்டினுடைய பெயரே குறிப்பிடப்படலை அப்படின்னு சொல்லி கண்டனங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணாங்க. பாஜக தரப்புல இருந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்புகளும் அதை பார்க்க முடியுது. ஆனால் இதை பற்றி முக்கியமாக பேசணும். ஆனால் இதற்கு முன்பாக இந்து கோயில்கள் சம்பந்தமா பல சர்ச்சைகள் எழுதுறதை பார்க்க முடியுது. டெய்லியும் ஏதாவது ஒரு பிரச்சனையும் ஒரு சர்ச்சைகளும் எழுது, அதை பற்றிய செய்திகளும் பதிவா பதிவு செய்யப்படுது. குறிப்பா திருச்செந்தூர் கோயில்ல சில தடைகள் விதிக்கப்படுது. நாளைக்கு தைப்பூச திருவிழாவை ஒட்டி சாதி அடையாளம் கூட வரக்கூடாது அப்படின்னு சில கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்படுது. இப்போ அதற்கு எதிர்ப்பு குரல் வரதை பார்க்க முடியுது. இப்போ சில வீடியோக்களோட வைரல் ஆகுது. ஒரு அறுபத்தி ஏழு ஆண்டு காலமாக நம்ம வந்து முட்டாளா இருந்துட்டோம், இனிமேல் விடக்கூடாது, இந்துக்கள் நம்ம ஒன்று கூடக்கூடிய ஒரு இடமாக கோயில் தான் இருக்கு, அந்த கோயிலில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க, அந்த கட்டுப்பாடுகளை நீக்கணும், பேரிகேட்ல தூக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு பிரச்சாரங்கள் செய்யறதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அர்ச்சகர்கள் தட்டில் இருக்கக்கூடிய காசை வந்து உண்டியல்ல போடணும் அறிவிப்பு விடப்படுது. அப்புறம் எதிர்ப்புகள் வந்த பிறகு வாபஸ் பெறப்படுது. இப்படியான சர்ச்சைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இந்து கோயிலை ஒட்டி இந்த சர்ச்சைகளும் வருது, அதுக்கான எதிர்ப்புகளும் வருது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
முதல்ல வந்து கோயில் யாரோட கூடாரமா இருக்கணும்னா பக்தர்களின் கூடாரமா இருக்கணும், கொடியவர்களின் கூடாரமா அது ஆகக்கூடாது. இதில் வந்து தெளிவாக இருக்கணும். கோயிலை வந்து சில பேர் கைப்பற்ற நினைக்கிறாங்க. அது அரசின் பொது சொத்தாக இருப்பதுங்கிறது வந்து மக்கள் சொத்தாக இருக்குது.
இப்போ திருப்பரங்குன்றம் மலை எடுத்துக்கலாம். அங்கே என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரியாது. நமக்கு வந்து சேர்ந்த செய்தி என்ன? நம்ம மலையை வந்து அழிக்க போகிறாங்க, நம்ம மலையை பேர் மாற்ற போகிறாங்க. ஆனால் உள்ளே போய் விசாரித்த பிறகு தான் தெரியுது அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த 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 உள்ளூர் மக்கள் எந்த இயல்பும் மாறலைங்கிறத அந்த மக்கள் சொல்கிறாங்க. இப்போ பிரச்சனையை உருவாக்குனது சில அதிகாரிகள், அந்த அதிகாரிகளை தூண்டுனது யாருங்கிறது விசாரிக்க வேண்டியிருக்கு. ஆனால் அதிகாரிகள் தூண்டின பிரச்சனை கூட எப்படி இவ்வளோ பெரிய தமிழ்நாடு முழுக்க விவாத பொருளாக மாறுச்சு? ஒரு பொலிட்டிக்கல் ப்ராஜெக்ட் இருக்கு. திருப்பரங்குன்றத்தை வந்து ஸ்ரீகந்தர் மலைன்னு பேர் மாத்துறாங்க. திருப்பரங்குன்றங்கிற தமிழ் பேர்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அழகான பேர் தானே, அதுதான் நம்மளோட பேரு. இவ்வளோ வருஷமா அதுக்கு அதான அடையாளம். அப்ப இது பிரச்சனை வந்து ஒரு வழிபாட்டு தலத்தை அரசியல் தலமாக மாற்ற வேண்டும் முயற்சி பண்றாங்க. அவங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி கொண்டாடி பார்த்தாங்க, அது வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இவங்க விழாவுக்கும் உண்மையான மக்கள் விழாவுக்கும் வித்தியாசம் என்ன? ஆர்எஸ்எஸ் ஒரு விழா நடத்தினா அது எப்படி இருக்கும்? மக்கள் கொண்டாடுனா பண்டிகைகள் விழாக்கள் எப்படி இருக்கும்? அங்கே சர்ச்சை வராது, அங்கே ரெண்டு மதத்துக்கு இடையில பிரச்சனை வராது. இன்னும் சொல்லப்போனால் எல்லா பக்தரும் போகிற வழியில ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தலம் இருந்தால் அங்கேயும் போயிட்டு போகிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து மதங்களை கடந்து கடவுளை பார்க்கிற ஒரு ஆன்மீக தெளிவும், பகுத்தறிவு பேசுகிற பெரியார் சிலையை முன்னால் வச்சுக்கிட்டே அதை தாண்டி கோயிலுக்குள்ளே போயிட்டு வர்ற எந்த வெறுப்பும் இல்லாத நல்லிணக்க உணர்வும் இங்கே இருக்கு. அதான் தமிழ்நாடு.
கோயில்கள் அரசு நிர்வாகத்துக்கிட்ட இருக்கக்கூடாது.
நான் அதான் கேட்குறேன். அப்போ கோயில் யாரோட நிர்வாகத்தில் இருக்கணும்? இப்போ கோயிலை வந்து ஒருவேளை சாதி கயிறுகள் கட்டிட்டு வராதிங்கன்னு கோயில் நிர்வாகம் அறிவிப்பதாகவே இருக்கலாம். எனக்கு அந்த சர்ச்சையும் முழுசாக வந்தால் தான் நமக்கு தெரியும். ஆனால் இப்போ சாதி கயிறு கட்டிட்டு வராதிங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஸ்கூல்ஸில் பிரச்சனை வந்தது, நம்ம பார்த்தோம். நம்ம குழந்தைங்க ரெண்டு சாதி சங்கமாக பிரிஞ்சு அடிச்சுக்கிறதையும் வெட்டிக்கிறதையும் நம்ம அனுமதிப்போமா? மாட்டோம் தானே. நாங்குநேரியில் ஒரு சிறுவனை வந்து அவ்வளவு கொடூரமாக வெட்டப்பட்ட பிறகு அந்த பையன் வந்து படித்து நல்ல மதிப்பெண் எடுத்தான். தமிழ்நாடே பாராட்டுச்சு. அந்த பையன் திருப்பி கத்தி எடுத்துகிட்டு போகல. அப்போ நம்மளோட குழந்தைங்க படிக்கணும், புத்தகத்தை எடுக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். இப்போ கோயிலில் ஒருவேளை அப்படி ஒரு சர்ச்சை உருவாயிருந்தா அந்த சர்ச்சையில் நம்ம என்ன நினைப்போம்? தமிழ் கடவுள் முருகனுக்கு முன்னால் தமிழர்களாக நம்முடைய பக்தர்கள் நிற்கணும்னு நம்ம நினைப்போம். அங்கே என்ன நடந்தது நமக்கு தெரியல. ஆனால் இந்த நேரத்தில் அது ஏன் விவாத பொருளாகுதுன்னா, நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விதான். தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு பட்ஜெட்டை பற்றின அரசியல் விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கோயில் நிர்வாகம் எடுத்த முடிவு சரியா தப்பாங்கிறத அந்த நிர்வாகத்தையே பக்தர்கள் அணுவதற்கு வழி இருக்கு. நீங்க அறங்காவலர் குழு இருக்கு, அர்ச்சகர்கள் இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து தான் கோயில். அந்த கோயில் நிர்வாகத்தை எப்படி நடத்தணும்னு கோயில்ல ஏற்கனவே நமக்கு நிர்வாகம் இருக்கு, வழிமுறை இருக்கு. அதுதான் தமிழ்நாட்டின் அரசியல் பிரச்சனை, வாங்க ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படின்னு கிளப்புறது இருக்குல்ல, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அங்க போய் உட்கார்றதும், இந்து சங்கங்கள்னு சில சங்கங்கள் போய் உட்கார்றதும், அங்க ஒரு பக்தர் கூட அவங்க கட்சி அவங்க கட்சியிலேயோ அவங்க சங்கத்திலேயோ இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த கோயிலுக்குள்ள நுழையணும்னு நினைக்கிறதும் கோயிலை கைப்பற்றுறது. இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, கோயில் பொது சொத்தா தாங்க இருக்கும், அது எல்லாருக்குமானதா தான் இருக்கும். பல கோயில்ல யாரும் போக முடியல. இப்ப நாங்க வந்து மேல்பாதி கோயிலா இருக்கலாம், நாங்க பல இடங்கள்ல கோயில் நுழைவு போராட்டம் நடத்தியிருக்கோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நம்பிக்கை இருக்கிற மக்களுக்கு அனுமதி மறுக்கப்படும் பொழுது அவர்களுடைய நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கு தான் நாங்க போறோம். ஜனநாயக உரிமைங்கிற பேர்ல போறோம். நாங்க போய் நின்ன அளவுக்கான கோயில்ல கூட, ஒரு கோயில்ல கூட ஆர்எஸ்எஸ் பிஜேபி வரல. கண்டதேவி தேர் எரிக்கப்படுதுங்க. தேர் எரிக்கப்பட்டு, ஒரு தேர் எரிக்கப்படுறதுன்னா எவ்வளவு ஒரு அநியாயமான விஷயம். சாதி வெறியில தேர் எரிக்கப்படுது. நாங்க போய் நிக்கிறோம், இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு சொல்லி. ஒரு ஆள் ஒரு வாய் கண்டிக்கல இந்த இந்து ஒற்றுமைன்னு பேசுறவங்க. அப்போ இவங்களுக்கு பொலிட்டிக்கல் ப்ராஜெக்ட் தான் தேவைப்படுது. பட்ஜெட்ல தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருப்பதை ஒதுக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை நான் நிதானமா பேசுறதுக்கு காரணம், தமிழ்நாட்டு மக்களுக்கு இது புரியணும். இது வந்து ஃபியூரியஸா சண்டை போட வேண்டிய விஷயமே இல்லை. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக நிதானமாக எடுத்து செல்லப்படணும். ஏன்னா விஷ பா வாழைப்பழத்துல வந்து ஊசி ஏத்துற மாதிரி இந்த விஷம் ஏற்றப்படும். இதை வந்து நம்ம வந்து இதை அப்படியே அனுமதிக்காம விட்டோம், இதை பேசாம கடந்தோம்னா, இப்போ திருப்பரங்குன்றம் ஒரு ப்ராஜெக்ட், அது
இல்லை, இந்த கட்டுப்பாடுகள் one forty four one ninety ஃபோர்லாம் போடுறாங்க. இந்த கட்டுப்பாடுகள், பேரிகேட் போடுறது, தடுத்து நிறுத்துறது, இந்த மாதிரியான வேலைகள் ஏன் வந்து ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்திலேயோ இல்லை வந்து ஒரு மசூதியிலையோ பண்றது இல்லை?
எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. இவங்க தான் வந்து சும்மா திரிக்கிறாங்க. நான் கேட்கறது, கள்ளழகர் விழாவில் அத்தனை பேர் கூடுறோம், அத்திவரதரை பார்க்கறதுக்குன்னு பல லட்சம் பேர் போனாங்க. அங்கெல்லாம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடலை. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடப்பட்ட இடத்துலலாம் நீக்கமர நிறைந்திருப்பது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் ஒரு இடத்துல நுழைஞ்சாதான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வருது இல்லையா? நீங்கள் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள்லையும் சர்ச்சைகள் வரும்போது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். அது பழைய செய்தி, நம்ம இப்போ அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை. ஆனால் இந்த இடத்துல இப்போ திருப்பரங்குன்றம் மாதிரியான ஒரு முக்கியமான மையத்தை யாரு சிதைச்சா? யார் இது போல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுற சுச்சுவேஷன் கொண்டு வந்தா? வதந்தியை ஏன் பரப்புனீங்க? வதந்தி பரப்புனாங்களா இல்லையா? நீங்க எச் ராஜா முதல்ல சொன்ன கருத்துக்கும் அண்ணாமலை பிறகு சொன்ன கருத்துக்கும் அதுக்கு பிறகு தொலைக்காட்சியில வந்து பிஜேபி தலைவர்கள் பேசின பேச்சுக்குமே அவ்வளோ வித்தியாசம் இருக்கு. அப்ப அங்க சர்ச்சையை உருவாக்குனது யாரு? சர்ச்சையை வேணும்னு திரட்டினது யார்? இப்போ அது ஒரு சின்ன சர்ச்சையா கூட இருக்கலாங்க. ஒரு கந்தூரி விழா நடக்கணுமா வேணாமான்னு ஒரு போலீஸ் சொன்ன கருத்தா கூட இருக்கலாம். அது அந்த உள்ளூர் அளவுல முடிய வேண்டியது தானே. இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் முருகனுக்கு ஆபத்து, முருகனுடைய ப வழிபாட்டு தலத்துக்கு ஆபத்துன்னு இதை திருப்பினது யாரு? அதுக்கு பிறகு இது ஒரு அயோத்தியா மாத்துவோம். அயோத்திங்கிறது பொலிட்டிக்கல் ப்ராஜெக்ட் இல்லை, எங்க யாருக்கும் அந்த வரலாறு மறக்காது இல்லை. அயோத்தியில கோயில் கட்டுவதுங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் ப்ராஜெக்டா தானே பிஜேபி முன்னெடுச்சது.
எந்த கோயிலையாவது ஒரு நாட்டின் பிரதமரும் குடியரசுத் தலைவரும் மற்றவங்களும் சேர்ந்து ஒரு சாதனையாக அறிவிச்சிருக்காங்களா? ஆனால் அந்த கோயிலில் வந்து பிரதமர் போய் நின்னாரு, ஆர்எஸ்எஸ் தலைவர் வந்து நின்னாங்க. அந்த அயோத்தி கோயிலுங்கிறது எலெக்ஷனுக்கு முன்னால் அவசர அவசரமாக ஒரு ஒழுகக்கூடிய கோயில். நீங்கள் வந்து அதை அதை பக்தர்கள் கூட ஏற்றுக்கலை. ஒரு கோயிலை முழுமையாக கட்டாமல் சிலை வச்சு பிரதி பிரதிஷ்டை பண்ணுவீங்களான்னு பல பேர் கேட்டாங்க. அந்த அந்த குறிப்பிட்ட தொகுதியில் பாஜக தோத்துச்சு அது பின்னால். ஆனால் அந்த ப்ராஜெக்டை வச்சு தான் நாங்கள் நாடு முழுக்க ஆட்சியை பிடிச்சோம் அப்படின்னு சொல்கிற எச் ராஜா, அந்த எச் ராஜா சொன்னதே எடுத்து காட்ட முடியும். நாங்கள் கோயில் கட்டினோம், இந்த ராமஜென்ம பூமி தான் எங்கள் கட்சியை வளர்த்துச்சுன்னு சொல்லுவார். அப்போ அதே மாதிரி உங்களுக்கு இங்கே ஒரு மலையும் கோயிலும் தேவைப்படுது.
இல்ல, இப்போ உங்கள் கூட்டணி கட்சியான இந்த தமிழ்நாட்டை ஆள்கிற திமுக அரசு தான் ஒரு முக்கிய காரணம்.
அதானே?
அவர்கள் தான் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது, அவர்கள் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம், அவங்களை எங்களை தடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறது. திருப்பரங்குன்றத்துல கூடிய கூட்டத்தை பார்த்து ஸ்டாலின் பயந்துட்டாரு.
பாஜகவை தடுப்பது எந்த விதத்துலையும் தப்பு இல்லைங்க. பாஜகவை கோயிலுக்குள் நுழையாமல் பார்த்துக்கிறது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது. ஏன்னா கோயிலுக்குள்ள நுழைஞ்சு கோயிலை கைப்பற்றி அதன் மூலமாக ஆட்சியை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தெருக்களுக்குள்ள வாங்க. எங்கள் மக்களுக்கு தண்ணி இல்லையா? எங்கள் மக்களுக்கு அடிப்படை வசதி இல்லையா? ஒன்றிய அரசோட நிதியை பெற்றுத்தாங்க. ஒன்றிய அரசோட நிதியை பெற்று ஊழல் இல்லாமல் செலவு செய்வதற்கான நிர்வாகத்துக்கான ஒரு சண்டையை நடத்தி பாருங்க. இங்கே ஒன்றும் இல்லை, நீங்கள் திமுக விமர்சிக்கிறேன்னு சொல்லி ஊழலை எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு ஒரு ரெண்டு மூணு ப்ரெஸ் மீட் நடத்தினார். அது எல்லாமே புஸ்வானமாக தானே போச்சு. நீங்கள் ஊடகங்கள்ல வந்த செய்தி எடுத்து தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க. உங்கள் கையில் அதிகாரம் இருக்குது. நீங்கள் நினச்சிருந்தா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இப்போ கூட பட்ஜெட்டில் வந்து அவங்க கூடுதல் நிதியை ஒதுக்கி இந்த நாட்டின் இந்த நம்ம தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி திட்டங்களை எங்களுக்கு அக்கறை இருக்குன்னு காட்டியிருக்கலாம். ஏன்னா இதே பாஜக நிதி ஆணையம் வந்தப்போ போய் நிதி ஆணையத்துக்கிட்ட கோரிக்கை விட்டாங்க, எங்களுக்கும் தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இருக்குது, நாங்கள் தமிழ்நாட்டை பற்றி கோரிக்கை விடுறோம். உங்கள் கோரிக்கையவே ஒன்றிய அரசாங்கம் தன்னோட பட்ஜெட்டில் மதிக்கல, நீங்கள் கேட்டதையே மதிக்கல. ஒன்றிய அரசு இப்போ எய்ம்ஸுக்கு என்ன நிதி ஒதுக்கி இருக்கு சொல்ல சொல்லுங்க. இப்பவும் ஜப்பானு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மதுரை எய்ம்ஸ் இன்னும் கட்டலை. பிரதமர் ரெண்டு தடவை வந்து அடிக்கல் நாட்டில் திட்டம். உங்க அவமானமா இல்லையான்னு நான் கேட்குறேன். அண்ணாமலைக்கு அவமானமா இல்லையா? உங்க பிரதமர் தானே ரெண்டு தடவை வந்தாரு, அரசு பணத்துல வந்தாரு, தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்தாரு, வந்துட்டு அடிக்கல் நாட்டினாரு. நீ வச்ச கல் அப்படியே நிக்குது. அந்த கல்லு கூட இந்நேரம் கா உடஞ்சு போயிருக்கும். அந்த கல்லை வச்சுட்டு நீங்க ஒரு ஒரு சுற்றுச்சுவர் மட்டும் கட்டிட்டு மாணவர்களுக்கு அரசு கல்லூரி இங்க இருக்கிற காரணத்தினால எய்ம்ஸுங்கிற பேர்ல சீட்டு கொடுத்துருக்கோம். தனியார் கல்லூரிகள் இருக்கிற காரணத்தினால எய்ம்ஸுங்கிற பேர்ல சீட்டு கொடுத்துருக்கோம். மதுரை எய்ம்ஸ் ஒண்ணு கிடையாது. அப்ப தமிழ்நாடு அரசு கட்டி வச்ச கட்டுமானம் தான் உங்களையே அவமானம் இல்லாம காப்பாத்திட்டு இருக்கு. எய்ம்ஸ்ன்னு ஒன்றை கட்டி நீங்க வந்து எய்ம்ஸ்ங்கிற பேர்ல இப்போ நீங்க ஒரு நாலு வருஷம் படிச்சு முடிச்ச பிறகு அந்த மாணவர்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க போறீங்க. ஆனா எய்ம்ஸ்ன்னு ஒண்ணு கிடையாது. அந்த பசங்க ஒரு குரூப் போட்டோ எடுத்தா கூட அந்த பொட்டல் காட்டுல தான் வந்து நின்று எடுக்கணும். அதனால ஒன்றும் பண்ணலாம், எல்லாம் கிராஜுவேட் ஆனவர் கையில் ஒரு செங்கலை வச்சுக்கிட்டு நாங்கள் எய்ம்ஸில் படித்தோம்னு காட்டலாம்.
இல்ல, வானதியுமே சொல்லி காட்டுறாங்கல்ல, அதாவது தமிழக அரசாங்கம் ஒரு நல்ல திட்டங்களுக்கு வந்து செலவு பண்ணா பரவாயில்ல, ஊதாரித்தனமான திட்டங்களுக்கெல்லாம் வந்து எப்படி செலவு பண்றது, கடன் வாங்குறது,
இலவச திட்டங்கள்னே சொல்லியிருக்காங்க. நான் கேட்கிறேன், வானதி ஸ்ரீனிவாசன் இதே வார்த்தையை சட்டமன்றத்துல பேச தயாரா? சட்டமன்றத்துல மக்கள் நல திட்டங்களுக்கு எதிராக நீங்க வந்து அது மகளிர் உரிமை தொகையா இருக்கலாம், மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கலாம், மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை திட்டமா இருக்கலாம், இந்த திட்டங்களை எல்லாம் எதிர்த்து வானதி ஸ்ரீனிவாசன் பேச தயாரா? அதை இந்த சொல்லிட்டு நீங்க ஓட்டு கேட்க தயாரா? நீங்க தமிழ்நாடு அரசை பேசுறீங்களே, ஒன்றிய ஆட்சி ஏதோ நிதி கொடுத்ததா சொன்னேன். ரயில்வே பட்ஜெட்டை பத்தி கூட அவங்க சொல்லியிருக்காங்க. ரயில்வேக்கு வந்து ஆஹ் நான் என்ன கேட்கிறேன், போன பட்ஜெட்டை பத்தி ரயில்வே பட்ஜெட்டை எடுத்து இதே வானதி ஸ்ரீனிவாசன் பேசட்டும்.
ஆறாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோன்றாங்க.
ஈரோட்ல இருந்து பழனிக்கு ஒரு பாதை, ரயில் பாதை, அதை மேம்படுத்துறதுக்காக நூறு கோடி ரூபாய் ஒதுக்குறதா ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட்ல சொல்லுச்சு. தேர்தலுக்கு பிறகு வந்த பட்ஜெட்ல அந்த நூறு கோடி ரூபாயை வெறும் ஆயிரம் ரூபாயா மாத்தினாங்க. அப்ப எலெக்ஷனுக்காக ஜிம்மிக்ஸ் போடுறதுங்கிறத உங்க நீங்க கண்டிச்சீங்களா? வானதி ஸ்ரீனிவாசன் கண்டிச்சீங்களா? ஒரு திட்டத்தை நான் சொல்றேன், இது மாதிரி எழுபது சதவீதம் எந்த திட்டத்துக்கு இவங்க நிதி ஒதுக்குனாங்களோ அந்த திட்ட நிதி, உதாரணமா மொரப்பூர் தருமபுரி திட்டம் அப்படின்னு ஒரு பேர்ல இருக்கு, மொரப்பூர் தருமபுரி இணைக்கிறது ஒதுக்கல. நிறைய திட்டங்கள் நான் சொல்லுவேன். திண்டிவனத்திலிருந்து நான் நான் நாகரி திட்டம் பாதியா நிதியை குறைச்சிட்டாங்க. அப்ப நாம என்ன கேட்கிறோம், நீ நிதி ஒதுக்குன எலெக்ஷன் வரைக்கும், அதுக்கு பிறகு நிறைவேற்றலை. ஆனா தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் நல திட்டங்கள்லாம் உங்க குறை வச்சதா சொல்ல முடியாது. நீங்க நூறு நாள் வேலை திட்டத்துல கூட, அதாவது டிமாண்ட் இருந்தா வேலை கொடுன்னு ஒன்றிய அரசு சொல்லுச்சு. மாநில அரசு டிமாண்ட் இருந்து வேலை கொடுத்துட்டு சம்பளத்தை ஒன்றிய அரசுகிட்ட கேட்குது. ஏன்னா அது ஒன்றிய அரசு ஸ்கீம், அது கேட்டு அனுப்பிச்ச பணத்தை அவங்க திருப்பி அனுப்பல. அப்ப டிமாண்ட் இருந்தா வேலை கொடுத்துட்றோம், வேலை செஞ்சவங்களுக்கு காசு கொடுக்கல. ஒரு சாதாரண நூறு நாள் வேலை திட்டத்துல வேலை பார்க்குற கூலி தொழிலாளிக்கு பாக்கி வைக்கிற அரசாங்கம் இது, ஒன்றிய அரசாங்கம். நாங்க என்ன கேட்கிறோம், நீ இந்த பட்ஜெட்ல ஒரு லட்சம் கோடி ரூபாய் வந்து நீங்க மிடில் கிளாஸ்க்கு அறிவிச்சீங்கல்ல, அந்த ஒரு லட்சம் கோடி ரூபான்னு ஒரு பெரிய அறிவிச்சீங்க. ஒரு லட்சம் கோடி அந்த மிடில் கிளாஸ்க்கு போகுதா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஆனா போகும், பட்ஜெட்ல கணக்குல வருது. இந்த காசை எங்க இருந்து எடுத்தீங்க? இந்த காசை எங்கேயாவது கணக்கு காட்டணும் இல்ல? இந்த காசை யார்கிட்ட இருந்து எடுத்திருக்காங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்துல இருந்து எடுத்திருக்காங்க. இந்த காசை வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருந்த நலத்திட்டத்திலிருந்து எடுத்திருக்காங்க. இந்த காசை மாநிலங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த திட்டங்கள்ல இருந்து எடுத்திருக்காங்க. இப்ப மாநில அரசு கேட்குமா கேட்காதா?
இல்ல, தமிழ்நாட்டினுடைய பெயர் அறிவிக்கப்படலை அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை சொல்றாங்க.
ஆ
இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்ல வந்து ஒரு இருபது மாவட்டங்களுடைய பெயர் இடம்பெறல அப்படின்னா,
இல்ல, நான் முதல் கேள்வி, நான் இந்த கேள்விக்கு வரேன். அதாவது போன பட்ஜெட்ல நீங்க எடுத்த காசெல்லாம் எங்க காசு, நீ சலுகையா கொடுத்தேன்னு சொல்லி இப்ப டெல்லி எலெக்ஷன் உட்பட ஓட்டு வாங்கியிருப்பீங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு நீங்க திட்டம் ஒதுக்குனதா ஒரு பதினாலாயிரம் கோடி ரூபாய்க்கு பிஜேபி வெக்கமே இல்லாம ஹெச் ராஜா அக்கௌண்ட்ல ஒரு பட்டியல் போட்டிருந்தாங்க. எடுத்து பார்த்தா எல்லாமே கிட்டத்தட்ட அதுல இருக்கிற முக்கியமான திட்டங்கள் எல்லாமே ஒன்றிய ஆட்சி நம்ம கொடுத்த காசு இல்லை.
ஜப்பான் கொடுத்த காசு, உலக வங்கி கொடுத்த காசு, வெளிநாட்டு வங்கிகள்ல கடன் வாங்குற காசு, இதெல்லாம் யாரை நம்பி கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த ஸ்கீமை செயல்படுத்தினா மக்கள் அந்த ஸ்கீமை லாபகரமா நடத்துவாங்க, அதனால அவங்களால கடனை கட்ட முடியும்னு மக்கள் மேல இருக்கிற நம்பிக்கையிலையும் வாங்கு சொத்தி மேல இருக்கிற நம்பிக்கையிலையும் தமிழ்நாட்டோட ஜிடிபி மேல இருக்கிற நம்பிக்கையிலையும் கொடுத்தாங்க. இந்த ஸ்கீம் உங்க ஸ்கீம் கிடையாது. ஒன்றிய ஆட்சி இதுல வந்து பெருமை எடுத்து அடிச்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாடு உண்மையிலேயே நீ வந்து ஒன்றிய ஆட்சி பெருமை அடிச்சுக்கணும்னா நாங்க தான் பச்சையா ஓப்பனா சொல்லி கேட்கிறோமே, தமிழ்நாட்டு சென்னையில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டத்துடைய ரெண்டாவது ப்ராஜெக்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துட்டு நீங்க மாறு தட்டிக்குங்க. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதுக்காக மார்க்கெட்ல கடன் வாங்குது தமிழ்நாடு அரசு.
இல்ல கொடுக்கிற வரியை அப்படியே கேட்பது அப்படின்றது ஒரு அற்ப சிந்தனை அப்படின்றாங்களே.
கொடுக்கிற வரியை கேட்கறதுங்கிறது அற்ப சிந்தனைனா அப்ப நான் என்ன திருப்பி என்ன கேட்பேன் ஒன்றிய ஆட்சிட்ட, நீ வரி கேட்கறதே அற்ப சிந்தனை. ஏன்னா இத்தனை லட்சம் கோடி ரூபா வச்சிருக்கிறவன்ட்ட நான் வந்து மக்களுக்கு திட்டம் நிறைவேற்ற காசு கேட்கிறேன், அதுவே அற்ப சிந்தனைனா ஒண்ணுமே இல்லாத மக்கள்கிட்ட ஜிஎஸ்டி போட்டு வசூல் பண்றியே, இது எவ்வளவு பெரிய அற்ப சிந்தனை. இருக்கிறவன்ட்ட கேட்கறதே உனக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா நான் என்ன கேட்பேன், நீ உன்னோட பெரிய கார்பரேட் முதலாளிகிட்ட ஒரு ரெண்டு சதவீத வரி போடலாமே அவனோட டாக்ஸ், அவனோட சொத்துல நாலு சதவீதம் வரி போட்டா உங்களுக்கு பட்ஜெட்ல டெபிசிட்டே வராதே. உங்க பணக்காரங்க உங்க கூடயே இருக்கிற அந்த அஞ்சு பெரிய பணக்காரங்கிட்ட அவங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் கோடி ரூபா ஒவ்வொரு வருஷமும் சலுகை கொடுக்குறீங்க. இந்தியாவிலேயே குறைந்த அளவுக்கு டாக்ஸ் கட்டுறது பெரும் பணக்காரங்க, அதிக அளவுக்கு டாக்ஸ் கட்டுறது சாமானிய மக்கள். அதுதான் இந்த பட்ஜெட்டோட விளக்கமே. நீங்க இந்த பட்ஜெட் பேப்பர் எடுத்து பாருங்க, இருக்கிறதுலே கம்மியா வரி கட்டுறது பெரும் பணக்காரங்க.
இல்ல வருடத்திற்கு பன்னெண்டு லட்சம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு வரி சலுகை கொடுக்கப்படுது அப்படின்றது அந்த மிடில் கிளாஸ் ஆட்களுக்கு மிகப்பெரிய ஒரு எம்பவர்மெண்டா இருக்க போகுதுன்னு சொல்றாங்கல்ல.
ஆஹ் அந்த மிடில் கிளாஸுங்கிறவங்க மொத்தமா நூத்தி நாற்பது கோடி பேர்ல ஒரு கோடி பேர்னு கணக்கு வருது. ஒரு கோடி பேரை நீங்க எம்பவர் பண்றீங்க, ஓகே. முதல்ல அந்த ஸ்கீம் என்ன விதமா அமுலாகுங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். இன்னைக்கு நாளைக்கு தான் நாடாளுமன்றத்தில் தெரிய வரும். அப்ப நம்ம அதை பேசிக்கலாம். என்னோட பிரச்சனைனா அந்த ஒரு கோடி கவலைப்படுறல, பாட்டம்ல இருக்கிற தொண்ணூறு கோடி பேரு உங்களுக்கு ஜிஎஸ்டியா அள்ளி அள்ளி கொடுக்குறானே, அவன்கிட்ட என்ன அப்படி வருமானத்தை கொடுத்துட்டீங்க? பட்ஜெட் பேப்பரே தான் நான் கேட்கிறேன். பட்ஜெட்டுக்கு முன்னால எக்கனாமிக் சர்வேன்னு ஒன்று வரும். நம்ம நாட்டு மக்கள் வந்து சராசரியா பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ததிகினத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வரல நம்ம கிராமப்புறங்கள்ல, நகர்ப்புறங்கள்ல பதினோராயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வரல. இந்த ஏழைகள் வந்து உங்களுக்கு வாங்கின சம்பளத்துல ஜிஎஸ்டியா கட்டுற தொகை நாற்பது சதவீதம் வரும். அவங்க வாங்குற பொருள்லாம் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அரிசி கூட நம்ம ஜிஎஸ்டி போடணும். அப்ப நம்ம ஜிஎஸ்டி போடாத பொருளே இல்லைங்கிற அளவுக்கு ஜிஎஸ்டி போடுறதுக்கு பட்ஜெட்டுக்கு வெயிட் பண்றது இல்லை, எப்ப வேணா போடுறாங்க.
சரியா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த மக்கள்கிட்ட இருந்தா நீங்க அதிகமா வரி வாங்குறீங்க ஒன்றிய அரசு. பெட்ரோல் டீசல்ல நீங்க வரி போடும்போது அந்த வரி மாநிலத்துக்கு பங்கா வராது. அந்த வரி தான் இருக்கிறதுலே அதிகம். கிட்டத்தட்ட இருபது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல மொத்தமா உறிஞ்சி எடுத்திருக்காங்க. அப்ப சாதாரண மக்களோட வரி தானே. ரஷ்யாவில் குறைஞ்ச விலைக்கு பெட்ரோல் கிடைக்குது, வாங்கிக்கிறீங்க. இந்திய மக்களுக்கு அந்த குறைஞ்ச விலையை டிரான்ஸ்ஃபர் பண்ணல. அப்ப பட்ஜெட்ல இதெல்லாம் நீ பேச மாட்டப்பா, இதை நான் விவாதிக்க கூடாது. இப்ப தமிழ்நாடு முழுக்க திமுக மட்டும் இல்ல, சிபிஎம் ஆர்ப்பாட்டம் நடத்துது, கம்யூனிஸ்டுகளும் பண்றோம், எல்லாருமே நாங்க எதை எக்ஸ்போஸ் பண்றோம்? நீ வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை.
இல்லை, நீங்க பாஜகவுனாவே எதிர்ப்பு மனநிலையில இருந்தீங்கன்னா மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்ய முடியாது. நீங்க இணக்கமா போற பட்சத்துல, குறிப்பா வந்து பள்ளிக்கல்வித்துறையிலேயே வந்து மும்மொழி கொள்கை கொண்டு வரபோது நீங்க ரெண்டு மொழி கொள்கை தான், ரெண்டு மொழி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றப்போ நான் ரெண்டாயிரம் கோடி பட்ஜெட் அங்க ஒதுக்கப்படலை, வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம்
இல்ல இல்ல அந்த ரெண்டாயிரம் கோடியவே எடுத்துப்போம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பள்ளிகளில் ஒரு அறநூறு பள்ளி நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. அந்த அறநூறு பள்ளியில் எல்லாமே இருக்கணும், ஏற்கனவே வசதி இருக்கணும். அந்த பள்ளியை மட்டும் செலக்ட் பண்ணி பிஎம் ஸ்ரீங்கிற பேரில் நிதி கொடுப்பீங்க. அந்த வெறும் அறநூறு பள்ளிக்கு இவர் கொடுக்குற நிதியை வச்சு அந்த பள்ளியை மட்டும் மேம்படுத்தி அதுக்கு பேர் மாற்றிடணும். ஏற்கனவே ஊராட்சி தொடக்கப்பள்ளி, நகராட்சி தொடக்கப்பள்ளி இருந்ததுன்னா நீங்கள் அதெல்லாம் பேர் மாற்றி பிரதமர் மோடி ஃபோட்டோவை போட்டு பிஎம் ஸ்ரீ அப்படின்னு பிரதமர் பேர் போட்டுறணும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் தரீங்க. தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட தான் நடத்துகிற அத்தனை ஸ்கூலோட பாடத்திட்டத்தை மாற்றிடணும். பாடத்திட்டத்தை மாற்றி புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துடணும். நீங்கள் சொன்ன மாதிரி மும்மொழி கொள்கை எல்லார் மேலேயும் வேணும்னே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
காசு வேணும்னா இணக்கமா போய் தான் ஆகணும்.
காசு வேணும், நான் வெறும் ரெண்டாயிரம் கோடிக்கு நான் சொல்கிறேன், நான் கட்டடம் கட்டி வச்சிருக்கேன், உன் பேர் வைக்கணும், அதுக்கு நீ நிதி கொடுப்ப, மொத்த ஸ்கீமையும் நான் மாற்றணும். நான் வந்து மாணவர்களுக்கு மூணாம் கிளாஸில் ப நுழைவுத் தேர்வு, அஞ்சாம் கிளாஸ் நுழைவுத் தேர்வு, நீ சொன்னது எல்லாத்தையும் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நீ தருவ. அதுவும் எப்போ, எவ்வளோ நாளைக்கு மொத்தமாக கொடுக்க போகிறாங்களா? அந்த பில்டிங் எல்லாம் நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணோடனே இந்த காசு, ஆனால் பேர் மாற்ற முடியாது. காசு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவாங்க, பேர் மாற்ற முடியாது. வெறும் மாடல் ஸ்கூல்ஸை உருவாக்கி மற்ற ஸ்கூல்ஸ் அத்தனையிலையும் ஆர்எஸ்எஸ் திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு ஸ்கீம், அதுக்கு பேரு. இந்த ஸ்கீமை வந்து நீ அமுல்படுத்திட்டு இந்த பணத்தை வந்து நீ கொடுக்கறதுக்கு இதை கட்டாயப்படுத்தக்கூடாது, இது மாநிலத்தில் இருக்கு பள்ளி கல்விங்கிறது மாநிலத்தோட உரிமை, எங்க ஸ்கூலை நாங்க நடத்திக்கோன்னு சொன்னா அந்த பணத்தை எடுத்து உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் கொடுப்பீங்க. இது வந்து நீங்க மக்கள் வந்து நீங்க தமிழ்நாடு வந்து புறக்கணி, அதாவது தமிழ்நாடு வந்து அந்த நிதியை பயன்படுத்திக்கல, தமிழ்நாட்டுக்கு வந்து அதுல இது தமிழ்நாட்டை இதுல குற்றஞ்சாட்டவே முடியாது, இது எங்க காசு. ஒன்றிய ஆட்சி ஸ்கீம்ல தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பங்கு தமிழ்நாட்டுக்கு தான் இருந்தாகணும். அதை எடுத்து இன்னொருத்தர் கொடுப்பீங்கன்னா இது என்ன உங்க மனநிலை? இதை கண்டிக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பாஜகவுக்கு வக்கு இல்லைன்னா தமிழ்நாட்டுல கட்சி நடத்தாத, நீ கழட்டிட்டு போன்ற நான், நீ கூடாரத்தை கழட்டிட்டு போ, இங்க இருக்காத.
இது தமிழ்நாடு பத்தி நம்ம வெறும் தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்காரனா இல்லையாங்கிறது மட்டும் இல்ல, எல்லா மக்களும் கொடுத்திருக்கிற வரி பணம். இங்க என்ன இந்த தமிழ்நாட்டு பள்ளிகள்ல தமிழ்நாட்டுக்காரங்க மட்டும்தான் படிக்கலான்னு இருக்கா? இந்த பள்ளி எப்படி நடத்தணும் நிர்வாகம் தான் நம்ம சொல்றோமே தவிர வட மாநில தொழிலாளர்
எதிர்ப்பை மட்டுமே பேசி எதிர்ப்பை மட்டுமே பேசி மக்களை வஞ்சிக்காம நீங்க வந்து இணக்கமா போனீங்கன்னா மக்களுக்கு பயன்படும் இல்லையான்றாங்க.
இல்ல. ஆனா எனக்கு ஒரு விஷயம் என்ன புரியலைன்னா, தமிழ்நாட்டுல மாநில கட்சிகள் தான் வலுவா இருக்கு. ஒன்றிய அரசுகளை கடந்த காலத்துல காங்கிரஸ் ஆட்சியில எதிர்த்திருக்காங்க, இப்பவும் எதிர்த்திருக்காங்க. இவங்க எல்லாமே பண்ணி தான் இன்னைக்கு இருக்கிற ச வளர்ச்சிங்கிற சாதனையை அடைஞ்சிருக்காங்க. இந்த வளர்ச்சியெல்லாம் மேலிருந்து போட்ட பிச்சைங்கிற பார்வையில பார்க்காதீங்க. இவங்க இங்க உழைக்கிற மக்கள், நம்ம கவலை எல்லாம் என்னன்னா, உழைக்கிற மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்த சலுகையையும், உழைக்கிற மக்கள் மேல இருந்த அவங்க வாழ்க்கையில இருந்த கொஞ்சம் நஞ்ச நலன்களையும் வரி போட்டு பிடுங்குற இடத்துலையும், அபராதம் போட்டு வசூலிக்கிற இடத்துலையும், கட்டுப்படுத்துற இடத்துலையும் ஒன்றிய ஆட்சி இருக்கு. இப்ப பிரச்சனை வந்து என் மக்களை வாழ விடுங்கிறது தான். நீ உன் ஆளை தான் சொல்லியிருக்கோம். நீ திருக்குறள்லாம் வாசிக்கிறீங்க ஒவ்வொரு தடவையும். திருக்குறள் நீங்க ஒவ்வொரு பட்ஜெட்ல வாசிச்ச திருக்குறளை ஒரு நாள் உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து உங்களோட போக்கு மாறி இருக்கும். ஒரு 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 செங்கோல் அப்படின்னா செங்கோலை கொண்டு போய் ஒரு கோலை கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் வச்சுட்டு இதுதான் செங்கோல்ன்றார். செங்கோல்னா தமிழ்நாட்டில் செங்கோல்னா அதெல்லாம் கோலு கிடையாது. நாட்டு மக்களுடைய நலன் உணர்ந்து நாட்டு மக்கள் விருப்பத்திற்கேற்ப மக்களுடைய செழிப்புக்காக எந்த ஒரு மன்னன் காதுகளை திறந்து வச்சு கேட்டு ஆட்சி நடத்துறானோ அவன் பேர் தான் செங்கோன்மை கொண்ட அரசாங்க அரசன். இப்போ ஜனநாயகத்திற்கு இன்னும் இன்னும் தேவைப்படுகிற ஒரு வள்ளுவம். நீங்க அதை வெறும் வார்த்தையாக்கி பட்ஜெட்ல சொல்லிட்டு போறீங்க. நான் கேட்கறது திரும்ப இதுதான், ரொம்ப நிதானமா கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு நாங்க கேட்டது ஓப்பனா நிதி, பட்ஜெட் அடிப்படையில் நிதி. பேரிடரில் நாங்கள் பாதிக்கப்படுகிறோம், பேரிடர் பேரிடர் தொடர்ந்து எங்களுக்கு நடக்கிறது, பேரிடர் நாம எதிர்பார்ப்பது அல்ல. ஆனா அதனால நம்முடைய சாலைகள் பலவீனமாகுது, நம்முடைய கட்டுமானங்கள், நம்முடைய வீடு, குழந்தை பல பேரோட வீட்டு சொத்துக்கள் அழிஞ்சு போகுது, கடன் வாங்குறாங்க, கடனை தள்ளுபடி வேண்டி பண்ண வேண்டி வருது, விவசாய சொத்துக்கள் அழிஞ்சு போகுது, கடன் தள்ளுபடி வேண்ட பண்ண வேண்டி வருது, மின்சார இணைப்புகள் அறு அறுபட்டு போயிருது, மீண்டும் அதை வந்து புதுப்பிக்க வேண்டி வருது. இதெல்லாம் அரசு செஞ்சாகணும், மாநில அரசு செஞ்சாகணும். ஒன்றிய அரசு பேரிடர் நிவாரண நிதியில பீகாருக்கு கொடுக்குறீங்க. ஒரு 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 பேரிடர் வர்றதுக்கு முன்னாலேயே பதினோராயிரம் கோடி ரூபாய்னு கணக்கு போட்டு அள்ளி கொடுக்குறீங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில்? நான் கெஞ்சி எல்லாம் கேட்க முடியாதுங்க. தமிழ்நாடு அரசாங்கம் கெஞ்சி கேட்க வேண்டிய அவசியத்துல எல்லாம் இல்லை.
இல்ல, ஸ்டாலின் அடிபணிய மாட்டோம்னு பிரச்சாரத்துல பேசுறாரு.
யாருமே அடிபணிய கூடாது. இது ஜனநாயக நாடு. நீ அடிபணியணும் அல்லது ஒன்றிய ஆட்சியோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? நீ வந்து கூல கும்பிடு போடுன்றாங்க, நான் சொன்னதை நீ கேட்டுக்கன்றாங்க. அரசமைப்பு சட்டம் அதிகாரத்தை பிரிச்சு கொடுத்துருக்கு. மாநிலம் என்ன செய்யணும், ஒன்றிய அரசு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு செய்ய வேண்டியதை செய்யணும். இப்ப ஆளுநருக்கு எதுக்கு உச்சநீதிமன்றம் கொட்டு வச்சுது? அரசமைப்பு சட்டத்தோட ரெண்டு பிரிவுல உனக்கு என்ன சொல்லியிருக்கோ அதை செய், சொல்லாததை நீ செய்யக்கூடாது.
ஆளுநருக்கு. அதனாலதான் இப்ப உச்சநீதிமன்றம் குட்டு வச்சிருக்கு. ஸோ ஆளுநர் கையில் அதிகாரம் கிடையாது. அது மாதிரி தான் மக்கள் உனக்கு ஓட்டு போடாத வரைக்கும் இங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் மக்களோட பிரதிநிதி. யாரா இருந்தாலும் அப்படிதான். அப்ப நீங்க நாலு பேர் உள்ள பிரதிநிதி உள்ள இருக்கீங்கன்னா இந்த நாட்டு மக்களுக்காக பேசவே மாட்டீங்கன்னா, இப்போ வானதி சீனிவாசனே ஒரு வாதம் வச்சாங்க. அதாவது என்னது, தமிழ்நாடுங்கிற பேர் இல்லைன்னு சொன்னோடனே, அது தமிழ்நாட்டு பட்ஜெட்ல வந்து இருபது மாவட்டம் பேர் இல்லை. நான் ஒரு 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 விஷயத்துக்கு வரேன். அதாவது ஒன்றிய ஆட்சியுடைய போன பட்ஜெட் உரையில பீகார் ஆந்திராவை தனியாக குறிப்பிட்டாங்க, பேரே சொன்னாங்க. இந்த தடவை நீங்க போய் பாருங்க, போன உரையில நிதியமைச்சர் பேசின ஒவ்வொரு வரியையும் குறிப்பிட்டு அந்த வரி செயல்படுத்தப்பட்டுச்சான்னு ஓப்பன் டாக்குமெண்ட் இருக்கு, மற்றதுக்கு இருக்காது. ஆனா பட்ஜெட், ஒட்டுமொத்த பட்ஜெட் எடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க, நாற்பத்தேழு லட்சம் கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சம் கோடி ஒதுக்கு நிதியை செலவு பண்ணல, வருமானம் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு ஒதுக்கு நிதியை செலவு பண்ணல, யாருக்கு செலவு பண்ணலன்னு கேள்வி இருக்கும்ல. யாருக்கு செலவு பண்ணன்னு கொடுத்துட்ட, அதுல பீகார் இருக்கு, ஆந்திரா இருக்கு. யாருக்கு செலவு பண்ணல? அப்பதான் நம்ம எடுத்து பார்த்தா நீங்க சொல்ற அந்த ஜல் ஜீவன் திட்டம், அந்த ஒன்றிய அரசுடைய பல ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, அதுல வந்து பங்கு வந்திருக்கணும் மாநிலங்களுக்கு. அந்த மாநில பங்கெல்லாம் வெட்டு, நூறு நாள் வேலை திட்டத்துல வெட்டு. இப்படித்தான் கணக்கு எடுத்து வச்சு பார்த்தா ஒரு லட்சம் கோடி ரூபா வெட்டு. அப்ப நமக்கு உட்பட வெட்டு, நமக்கு தெரியாது என்னன்னு. ஆனா இதே வச்சுக்கலாம், தமிழ்நாட்டுல வந்து நான் வந்து மாவட்டங்களோட பேரை சொல்லன்னு வச்சுக்கலாம். ஆனா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கீழே மாவட்டங்கள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் கிடையாது, மாநகராட்சி தான் உண்டு. உள்ளாட்சிகளுக்கு எப்பவுமே அறிவிப்பு, உள்ளாட்சி பட்ஜெட் உண்டு, உள்ளாட்சிக்கு அமைச்சரவையே உண்டு. ஆனா மாநில அரசுங்கிறது உள்ளாட்சி கிடையாது. அது அரசமைப்பு சட்டத்தால் சொல்லப்பட்ட சமமான அதிகாரம் இருக்கிற இன்னொரு பாடி. அதுக்கு தனியா பட்ஜெட் போடுற அதிகாரம் இருக்கு. நீங்க உள்ளாட்சியும் பட்ஜெட் போடும், அது வேற. ஆனா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வரி போடவும் பட்ஜெட் போடவும் அதிகாரம் உண்டு. இப்ப நீ ஒரு மாநிலத்தை எவ்வளவு தடவை கேட்டும் ஒரு வளர்ச்சி சாதிச்ச மாநிலத்தை நீங்க வந்து பேர் சொல்ல மறுக்கிறீங்கன்னா அது பழிவாங்கல் நடவடிக்கை. ஒருவேளை தமிழ்நாடுன்னு ஒரு நாலு இடத்துல சொல்லியிருந்தா தமிழ்நாட்டுக்கு என்ன சொன்னீங்கிற விளக்கம் வந்திருக்கும், அங்கெல்லாம் ஜீரோ ஜீரோன்னு இருக்கும். அந்த நாலு முட்டையை மறைக்கிறதுக்காக நீங்க தமிழ்நாடுன்னு சொல்லலை, தமிழ்ல ஒரு குரலை மட்டும் சொன்னீங்க. அது கூட ரொம்ப நேரம் எதிர்பார்ப்பு, என்னடா இந்த தடவை தெலுங்குல பேசி நிறுத்திட்டாங்கன்னு ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லையானா ஒரு குரலை வாசிக்கிறேன். இதுதாங்க நமக்கு கொடுக்கறது ஒன்றிய அரசு. இதை பேசக்கூடாதுன்னு இன்னைக்கு நேற்று வரைக்கும் திருப்பரங்குன்றம், இன்னைக்கு அடுத்தது அர்ச்சகர் தட்டில் காசு போட்டிங்களா இல்லையாங்கிற சர்ச்சை, எதையாவது ஒன்றை கிளப்புறாங்க. நான் என்ன கேட்குறேன், அது எல்லாமே அந்தந்த அளவில் முடிக்க பேசி முடிக்க முடிஞ்ச சாதாரண சர்ச்சைகள், பிரச்சனைகள். நமக்கு விவரம் தெரியாது, எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டிய தேவையும் கிடையாது. அது அவங்கவுங்க அந்த அதுக்குன்னு சட்டம் இருக்குது, விதி இருக்குது, நிர்வாகம் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வரி பங்கு கொடுக்கணுங்கிறது சட்டம் இருக்குது, அமுலாகலை. மக்களை தவிர வேற யாரும் இதை கேள்வி கேட்க முடியாது. சட்டம் இருந்து அமுலாகலை. நீங்க வந்து நிதி பங்கீடு நமக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இந்திய மாநிலங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியும் இவங்க முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் கொடுக்குறாங்க.
பகிரப்பட வேண்டிய வரியில வரியை போட்டு வாங்கியிருந்தா எல்லாருக்குமே கொடுக்கலாம். பெட்ரோல் டீசல்ல கூட வரி போடுங்க. ஆனா பகிரப்பட வேண்டிய வரியில போட்டா எல்லாருக்கும் காசு வரும், மாநில அரசுக்கு வரும். வேணும்னே செஸ் போடுறீங்க, வேணும்னே சர்சார்ஜ் போடுறீங்க. அந்த செஸ்ஸும் சர்சார்ஜும் கல்விக்கு சுகாதாரத்துக்குன்னு போட்டுட்டு கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் நிதியை வெட்டுறீங்க. அப்ப அந்த காசை அள்ளும்போது கல்வி சுகாதாரம்னு சொல்றீங்க, காசை திருப்பி செலவு பண்ணும்போது கல்வி சுகாதாரத்துக்கு அது வரல. இதையெல்லாம் சுமக்கிறது மாநில அரசு. இதெல்லாம் செஞ்சாகணும், மக்கள் உயிர் வாழணும். சுகாதாரம் இல்லைன்னா மக்கள் வாழ முடியாது, கல்வி இல்லைன்னா மக்களோட தலைமுறை வளராது. இது ரெண்டையும் செய்ய வேண்டிய இடத்துல பொறுப்புணர்ந்த இடத்துல மாநில அரசு. ஒன்றும் இல்லை, யூஜிசி விஷயமா எடுத்துக்கங்க. ஒன்றிய ஆட்சி நாம கட்டி வச்ச எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் அவங்க தான் துணைவேந்தர் நியமிப்பேன்னு சொல்றாங்கல்ல, காசு கொடுப்பேன்னு சொல்லு. இந்த தடவை யூஜிசிக்கு பட்ஜெட்ல மூவாயிரம் கோடி ரூபாய் வெட்டு, மூவாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஏற்கனவே ஐயாயிரம் கோடி, இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வெட்டு. அப்ப யூஜிசிக்கு காசே கொடுக்க மாட்டேன். ஆனா யூஜிசி என்ன சட்டம் போடும்? நான் சொன்னதை கேட்கலன்னா நீ படிச்ச பட்டம் செல்லாதுன்னு சொல்லும். ஸோ இவங்களுக்கு அதிகாரம் வந்து மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு இல்லை, மக்கள் ஏற்கனவே போராடி பெற்ற படிப்பையும் பட்டத்தையும் அழிக்கிறதுக்கு. இப்போ ஒன்றிய ஆட்சி எப்படி நாம வந்து ஏத்துப்போம்? ஒன்றிய ஆட்சி மக்களை வெல்லணுமே தவிர மக்கள் ஒன்றிய ஆட்சியில கெஞ்சிட்டு இருக்க முடியும். இவ்வளவுதான் சொல்ல வேண்டும்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. நேரத்துக்கு நன்றி.